கட் அவுட் வைத்து கட்டிப்பிடித்து கொஞ்சும் மக்கள். முகாமைத்துவ கூட்டத்தில் ஜனாதிபதி அனுர பேசிய விடயம் வைரல். மீண்டும் பேராபத்து. பதினெட்டு மணத்தியாலத்துக்கும் அதிக மணி நேரமாக வடக்கில் தொடர் மழை. உடைப்பெடுக்கும் நிலையில் பாரிய குளங்கள். மக்களை இடம்பெயரவும் எச்சரிக்கை. மலையகம் மற்றும் தென்னிலங்கைக்கு அவசர எச்சரிக்கை. மீண்டும் பாரிய அனர்த்த நிலை. இந்த பகுதிகளில் இருப்போர் கடும் அவதானம். வடக்கில் பாரிய பேரழிவு முன்னெச்சரிக்கை. தளம்பல் நிலைக்கு உயரும் குளங்களின் நீர்மட்டம். பிரபல வானிலை அவதானிப்பாளர் அவசர செய்தி. தென்னிலங்கையில் நேற்றிரவு அடுத்த திடுக்கிடும் சம்பவம். இரவு வேளையில் தப்பியோடிய மக்கள். முற்றாக கீழிறங்கிய மலை நிலம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ரயில் சேவைகள் தொடர்பில் ரயில்வே திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். சேவைகளை ஒரே கிழமையில் வழமைக்கு திருப்பிய அனுர அரசு. இலங்கையில் கரட்டின் விலை கொழும்பில் மூவாயிரம் ரூபாய், நுவரெலியாவில் நூற்றி தொண்ணூறு ரூபாய். கொண்டு செல்ல பாதைகள் இன்மையால் அதிகரித்த விலைகள். வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக பார்வையிட்டார் பிரதமர். கொழும்பு நகர் வெள்ளத்திற்கு அரசியல்வாதிகளே காரணம் என்றும் குற்றச்சாட்டு. யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு நேற்று விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பில் விபத்தில் இருந்து மீண்ட துணை விமானி சாட்சியம். காரணம் இதுதான், அதிஉயர் சக்தி மின்சார வடங்களால் வந்த நிலை. வடக்கின் பல பகுதிகளிலும் பதினெட்டு மணி நேரத்துக்கும் அதிக மணி நேரமாக மழை வீழ்ச்சி பதிவாகி வருகிறது. இதனால் பல பகுதிகளிலும் வெள்ள ஆபத்து ஏற்பட ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் அளம்பில் குமிளமுனை வீதியிலுள்ள பாலம் தற்போது மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இதனை ஆர் டி டி அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். ஆனால் இந்த நேரத்தில் அவசர திருத்தப் பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே அந்த பகுதியில் அவசர எச்சரிக்கை அடையாளங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வீதியை பயன்படுத்தும் பொதுமக்கள் மிகுந்த கவனத்தோடு பயணம் செய்யவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையால் பேராறு குளத்தின் பாதுகாப்பு கருதி வான்கதவொன்று நேற்றைய தினம் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பிரதேசத்தினூடாக செல்கின்ற பரங்கியாறு, சிப்பியாறு மற்றும் பாலி ஆறு ஆகியவற்றின் நீர்மட்டம் குறிப்பிடத்தக்க அளவு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அவற்றின் தாழ்நில பிரதேசங்களான சீது விநாயகர், கூராய், தேவன்பிட்டி, ஆத்திமூட்டை, அந்தோனியார்புரம், பாலி ஆறு ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருக்க எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கால்நடை மேய்ப்பவர்களும் வெள்ள அனர்த்தத்தில் இருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் உங்கள் கால்நடைகளை பராமரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வழங்கப்படும் முன்னெச்சரிக்கைகளை கவனித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தண்ணி முறிப்பு குளத்தின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதால் தற்போதைய மழை நிலையை கருத்தில் கொண்டு வான் கதவுகளை திறக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. தண்ணி முறிப்பு குளத்தின் கீழ்ப்பகுதியில் வயல்களில் உள்ள அனைத்து விவசாயிகளும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் வவுனியா வடக்கு பகுதியில் தற்போது மிகவும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.
இன்று இரவு மேலும் பலத்த மழை பெய்யும் வாய்ப்புள்ளதால் குருவிச்சை ஆற்று பகுதிகளில் வெள்ளம் உருவாகும் அபாயம் காணப்படுகிறது. எனவே பண்டாரவன்னி பகுதியில் வசிக்கும் மக்கள் நிலைமையை கவனமாக கண்காணிக்க வேண்டும். வெள்ள அபாய மட்டத்துக்கு உயர்ந்தால் தயவு செய்து உடனடியாக கருவேலங்கண்டல் பாடசாலைக்கு பாதுகாப்பாக இடம்பெயருங்கள் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையின் மலைநாடு மீண்டும் அவதான மட்டத்துக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மழைவீழ்ச்சி நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரை மீறியுள்ளதால் மழை தொடருமாயின் மண் சரிவு, சாய்வு, இடிந்து விழுகை, பாறை விழுகை, நிலவெட்டி சாய்வு, இடிந்து விழுகை மற்றும் தரை உள்ளிறக்கம் என்பவற்றின் அபாயங்களை தவிர்ப்பதற்காக பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக வெளியேற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசங்களில் மலைப்பாங்கான பகுதியில் வெட்டப்பட்ட நிலச்சாய்வுகள் பகுதியில் முன்னர் அபாய பகுதி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் இருந்தால் நீங்கள் கட்டாயம் இதை கவனிக்க வேண்டும். மண் சரிவு வரப்போகும் முக்கிய அறிகுறிகள் வெளியாகியுள்ளன. தரையில் பிளவுகள் தோன்றுதல், சுவர்கள், தரை விரிசல்கள், மின் கம்பங்கள், மரங்கள் சாய ஆரம்பித்தல், திடீர் நீரூற்று பொங்கி வருதல், நிலம் தாழ்வடைதல், வீடுகளின் பின்புற சரிவுகளில் சேறும் நீரும் தோன்றுதல் இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தால் அந்த இடத்தில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உயர் அபாய பிரதேசங்களில் இரவு தங்க வேண்டாம் எனவும் குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றவும் அருகிலுள்ள உறவினர்களிடம் தகவல் தெரிவிக்கவும் சரிவுகள் உள்ள சாலைகளில் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் பல முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும், குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இன்று காலை ஏழு மணிக்கு சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வானிலை குறித்து மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதி நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமாகாணத்தின் பல இடங்களிலும் கடந்த பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகிறது. தொடர்ந்து கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பல வான் பாய்ந்து வருகின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. எனவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியமாகும். குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே யாழ் மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் மற்றும் ஏனைய தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். மன்னார் மாவட்டத்துக்கு நீர் கொண்டு வரும் பாலியாறு, பரங்கியாறு போன்றவற்றின் நீரேந்த பிரதேசங்களில் மழை கிடைத்து வருகிறது. இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளும் இன்றும் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளதோடு நாளை மறுதினம் வரை இந்த மழை தொடரும். மத்திய, தென், ஊவா, சபரகமுவ மாகாணங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. எனவே இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அனர்த்த முகாமைத்துவ கூட்டம் ஒன்றின் போது ஜனாதிபதி அனுர அதிகாரிகளுடன் உரையாடிய காணொலியொன்று தமிழ் மொழிபெயர்ப்புடன் வெளியாகியுள்ளது. அதில் ஜனாதிபதி அனுர இரண்டு தடவைகள் கொடுப்பதை விட அந்த ஐம்பதாயிரம் சேர்த்து எழுபத்தையாயிரம் ரூபாய் ஒரே தடவையில் கொடுக்க முடியாதா என கேட்டதற்கு அதிகாரி, ஜனாதிபதி அவர்களே இருபத்தையாயிரம் கொடுக்கும் அனைவருக்கும் ஐம்பதாயிரம் கொடுக்க முடியாது என்று தெரிவித்தார். அதற்கு ஜனாதிபதி, இருபத்தையாயிரம் கொடுத்தது தண்ணீர் வீட்டுக்குள் வந்ததற்காக, ஐம்பதாயிரம் கொடுப்பது அவர்களுடைய பொருட்கள் சேதமடைந்ததற்காக, அதனை பிடிக்க வேண்டாம், அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், சாதாரண மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் கொடுப்போம். இழப்பீடுகளை வழங்கும் போது அவர்களுடைய வீடு சிறியது, இவ்வளவு இழப்பீடு கொடுக்க தேவையில்லை என்ற மனநிலைக்கு ஒருபோதும் செல்ல வேண்டாம். அவர்கள் எமது நாட்டு மக்கள், அவர்களுக்கு ஒரு வீடு அமைத்து நிம்மதியான வாழ்க்கை அமைத்துக் கொடுப்பது எமது கடமை என்று தெரிவித்தார். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் காரணமாக மலையகம் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மலையகத்தில் அதிகளவான உயிர் சேதத்தை ஏற்படுத்திய மண் சரிவின் காரணமாக மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பதுளையில் நேற்றிரவு மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டதால் அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பிச் சென்றுள்ளனர். எகரிய மீகொல்ல மேல் பகுதியில் இன்று அதிகாலை பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த பகுதி மக்கள் அதிகாலை நான்கு மணிக்கு விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியுள்ளனர். இன்று முதல் பிரதான ரயில் மார்க்கத்தில் சில அலுவலக ரயில்களை வழமை போன்று இயக்க திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் நிலவி வந்த மோசமான வானிலையின் காரணமாக அம்பேபுச அளவு இடையிலான புஜ்ஜமுவ ரயில் நிலையம் அருகே அமைந்திருந்த ரயில் பாதையின் மதகு அருகில் பாயும் மா ஓயா நோக்கி தள்ளப்பட்டு உடைந்தது. இதனால் ரயில் பாதையின் அடியில் சுமார் நாற்பத்தைந்து அடி ஆழமான பள்ளம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டதோடு பிரதான வடக்கு மற்றும் கிழக்கு ரயில் பாதைகளில் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் ரயில் போக்குவரத்து கொழும்பு கோட்டை முதல் அம்பேபூச வரை மட்டுப்படுத்தப்பட்டது. தன்னார்வ குழுக்கள் மற்றும் இலங்கை இராணுவத்தின் பங்களிப்புடன் அம்பேபூச அளவு இடையே புஜ்ஜமுவ ரயில் பாதையில் இருந்த தடைகள் அகற்றப்பட்டு இன்று ரயில் பாதை சீரமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து குறைவான விலையில் மரக்கறிகளை பெற்று கொழும்பில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதற்கமைய நுவரெலியாவில் நூற்று தொண்ணூறு ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படும் கரட் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஒரு கிலோ கரட் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் முதல் மூவாயிரம் ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. நுவரெலியா பொருளாதார மையத்திலிருந்து நேற்று கொழும்புக்கு ஏராளமான மரக்கறிகள் அனுப்பப்பட்டன. எனினும் கொழும்பில் அது அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா பொருளாதார நிலைய மேலாளர் ஒருவர் தெரிவித்தார். அதற்கமைய ஒரு கிலோ முட்டைக்கோஸ் நூற்றி ஐம்பது, கரட் நூற்று தொண்ணூறு, லீக்ஸ் நூற்று தொண்ணூறு, முள்ளங்கி நூற்றி அறுபது, பீட்ரூட் இருநூற்றி முப்பது, உருளைக்கிழங்கு இருநூற்றி அறுபது, சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபாய் விலையில் கொழும்புக்கு அனுப்பப்பட்டது. அத்துடன் சீன உணவு வகைகளில் பயன்படுத்தப்படும் மரக்கறிகள் உள்ளிட்ட எழுபத்து மூவாயிரம் கிலோ காய்கறிகள் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்கள் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு மாவட்டத்துக்கு சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழும் மிகவும் தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்குள்ளும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களால் கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறையில் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி முன்வைத்ததன்படி இனிமேல் எந்த விதமான அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்கள் கட்டுமானங்களை மேற்கொள்ள எந்த விதத்திலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பதை நாம் உறுதி செய்கிறோம். கொழும்பு மாவட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று வழிகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாம் கலந்துரையாடினோம். கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டுக்காக பொதுவான திட்டமொன்றை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் கொடுப்பனவுகளை விரைவில் வைப்பிலிடுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டம் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பவற்றின் பிரகாரம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு போதுமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பிரகாரம் கொடுப்பனவை வழங்கல் வீட்டு உரிமை இல்லாதவர்களுக்கும் தற்பொழுது வசிக்கும் பிரிவுக்குரிய குடும்ப பதிவு அட்டை இல்லாதவர்களுக்கும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் பொருத்தமான உறுதிப்படுத்தலோடு கொடுப்பனவுகளை வழங்க முடியும். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மற்றும் உலருணவுகள் வழங்கலுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் முதலாம் கட்ட பெயர் பட்டியலை நாளை முதல் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தகுதியானவர்களின் பட்டியல்களை காட்சிப்படுத்திய பின் காலதாமதமின்றி உரிய வங்கிக் கணக்குக்கு விரைவில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். வென்னப்புவ லுணுவில பகுதியில் கிங்கோயா ஆற்றில் விழுந்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருந்ததை தனக்கும் பிரதான விமானிக்கும் உணர முடிந்ததாக அந்த விமானத்தின் துணை விமானியான லெப்டினன்ட் எரங்கசாமர் ஏகநாயக்க நேற்று நீதிமன்றில் தெரிவித்தார். அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி அதன் பிரதான விமானி உயிரிழந்தமை தொடர்பான சட்ட நடைமுறை மாரவிலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையின் விமானப்படையின் பெல் இருநூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டர் ஒன்றில் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருந்த போது கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி வென்னப்புவ லுணுவில பகுதியில் கிங்கோயாவில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பிரதான விமானியான விங் கமாண்டர் நாற்பத்தொரு வயதுடைய நிர்மல் சியம்பலாபிட்டிய உயிரிழந்தார். அப்போது நீதிமன்றில் சாட்சியம் அளித்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் துணை விமானி லெப்டினன்ட் எரங்க சாமர ஏக்கநாயக்க இவ்வாறு சாட்சியம் அளித்தார்.
இலங்கை விமானப்படையின் உத்தரவுக்கு அமைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலர் உணவுப் பொதிகளை வழங்க கடந்த முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு கட்டுநாயக விமானப்படை தளத்திலிருந்து நாங்கள் பெல் இருநூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டரில் புறப்பட்டோம். வெண்ணப்புவுக்கு மேல் வானத்தில் இருந்து விமானம் சற்று கீழே இறக்கப்பட்ட போது கிங்கோயா பாலத்தின் மீதும் அதை சுற்றியும் இருந்த மக்கள் கைகளை அசைத்து உதவி கோரினர். பாலத்தின் மீதோ அல்லது சாலையின் மீதோ விமானத்தை தரையிறக்க முடியவில்லை. இதற்கு காரணம் பாலத்தில் அதிகமானோர் இருந்ததும் அதன் அருகே உயர் மின்னழுத்த கம்பிகள் இருந்ததுமாகும். இருப்பினும் கைகளை அசைத்த மக்களுக்கு உலருணவு பொட்டலங்களை நாங்கள் விடுவித்தோம். பொருத்தமான இடத்தில் விமானத்தை தரையிறக்க முயன்ற போது அதில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக பிரதான விமானி நிர்மல் சியம்பலாப்பிட்டியவுக்கும் எனக்கும் தோன்றியது. விபத்தின்றி பொருத்தமான இடத்தில் தரையிறக்க முயற்சிக்கும் போது பிரதான விமானி விமானத்தை திருப்பியுடன் அது திடீரென்று கிங்கோயாவில் விழுந்தது. பெரும் முயற்சியுடன் வெளியே வந்த நானும் மற்றைய மூன்று விமானப்படை வீரர்களும் உள்ளே சிக்கியிருந்த பிரதான விமானியின் இடுப்பு பட்டிகளை அகற்றி அவரை விரைவாக மாரவில வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தோம் என்றும் சாட்சியம் அளித்தார். சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்ட மாரவில நீதவான் திரிந்து சமரசிங்க விசாரணைகளை மேலும் முறைப்படுத்துமாறு அறிவுறுத்தினார். மேலும் விசாரணைகளின் முன்னேற்றத்தை கண்டறிய வழக்கை மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கட் அவுட் வைத்து கட்டிப்பிடித்து கொஞ்சும் மக்கள். முகாமைத்துவ கூட்டத்தில் ஜனாதிபதி அனுர பேசிய விடயம் வைரல். மீண்டும் பேராபத்து. பதினெட்டு மணத்தியாலத்துக்கும் அதிக மணி நேரமாக வடக்கில் தொடர் மழை. உடைப்பெடுக்கும் நிலையில் பாரிய குளங்கள். மக்களை இடம்பெயரவும் எச்சரிக்கை. மலையகம் மற்றும் தென்னிலங்கைக்கு அவசர எச்சரிக்கை. மீண்டும் பாரிய அனர்த்த நிலை. இந்த பகுதிகளில் இருப்போர் கடும் அவதானம். வடக்கில் பாரிய பேரழிவு முன்னெச்சரிக்கை. தளம்பல் நிலைக்கு உயரும் குளங்களின் நீர்மட்டம். பிரபல வானிலை அவதானிப்பாளர் அவசர செய்தி. தென்னிலங்கையில் நேற்றிரவு அடுத்த திடுக்கிடும் சம்பவம். இரவு வேளையில் தப்பியோடிய மக்கள். முற்றாக கீழிறங்கிய மலை நிலம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ரயில் சேவைகள் தொடர்பில் ரயில்வே திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். சேவைகளை ஒரே கிழமையில் வழமைக்கு திருப்பிய அனுர அரசு. இலங்கையில் கரட்டின் விலை கொழும்பில் மூவாயிரம் ரூபாய், நுவரெலியாவில் நூற்றி தொண்ணூறு ரூபாய். கொண்டு செல்ல பாதைகளின்மையால் அதிகரித்த விலைகள். வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக பார்வையிட்டார் பிரதமர். கொழும்பு நகர் வெள்ளத்திற்கு அரசியல்வாதிகளே காரணம் என்றும் குற்றச்சாட்டு. யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு நேற்று விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பில் விபத்தில் இருந்து மீண்ட துணை விமானி சாட்சியம். காரணம் இதுதான், அதி உயர் சக்தி மின்சார வடங்களால் வந்த நிலை.